Hello friends, welcome back EPIC SCROLLS TAMIL. இந்த வீடியோட ப்ரீவியஸ் சாப்டர் எல்லாம் பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் பிளேலிஸ்ட் லிங்க் போட்டிருக்கு, அது போயிட்டு வந்து இந்த வீடியோ பாருங்க. இல்லைன்னா இந்த மான்ஹுவாட ஸ்டோரி லைன் உங்களுக்கு புரியாது. இப்போ நான் வீணா உங்களோட டைம் வேஸ்ட் பண்ண விருப்பப்படல, கதைக்குள்ளே போயிடலாமா?
சாப்டரோட ஸ்டார்டிங்கில் ஹீரோ சொல்கிறா, நான் டீமன் கோடாக இருந்தபோது எனக்கு 10 ஜூனியர்ஸ் இருந்தாங்க. அதில் ஒருவரும் டீமன் நம்பர்லத்தில் பீக் பவர் ஹவுஸாக இருந்தாங்க. அதில் ஒரு ஜூனியரோட ஜூனியர் தான் அந்த ஈவில் கோடு. என்னோட ஜூனியரோட ஜூனியர் என்னமோ பெருசாக பண்ணிட்டு இருக்காங்க. அந்த முட்டா பையனுக்கு ஒரு வார்னிங் கொடுக்கணும். அப்படியே ஹீரோ நினச்சி பார்க்குறா, டே ஜூனியர், உன்னோட ஜூனியர்ஸ் ரீசெண்டாக ரொம்ப பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். பாவா எழுதுக்கிட்ட சொல்கிறா, டீமன் கோடு என்ன உயிரோட விட்டுருங்க, எனக்கு தெரியாது என்னோட ஜூனியர் ரீசெண்டாக என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு. அவங்க ஏதாச்சும் பண்ணுனா என்கிட்ட சொல்லுங்க, நான் அவங்கள துண்டு துண்டா வெட்டி போடுறேன். இல்ல நான் அவங்ககிட்ட நேரடியா போக கூடாது, அவங்க டீமன் தாவோவை ஃபாலோ பண்றாங்க, அதனால எல்லாத்தையும் அழிச்சுதான் ஆகணும்.
இதுல ஒரு தப்பு இல்லை, அதை மறந்து விட்டுட்டு அடுத்து இவங்க என்ன பண்ண போறாங்கன்னு பார்க்கலாம்.
பெஞ்சின் சிட்டிக்கு அவங்க ஏதாச்சும் பண்ண நினைச்சா அவங்களுக்கு எதிராக நிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் எடுக்காது. அப்படியே ஹீரோ அந்த ரூமுக்குள்ள இருந்து வெளியில வந்துட்டு சொல்றா, நான் இப்ப என்ன பண்றது, இங்க இருக்க அந்த எம்பரஸ் ஷிம்ஃபாங்கு கிட்ட போய் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கிறதுக்கு ஒரு வார்னிங் கொடுக்கணுமா, இல்லைன்னா நான் அவங்களுக்கு கல்டிவேஷன் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணட்டுமா, அவங்களோட ஸ்ட்ரென்த் எல்லாத்தையும் ரொம்ப அதிகமாக்கணும், ரொம்ப பிரச்சனை வராது. நான் இந்த பிரச்சனையை எப்படி முடிச்சு வைக்க போறேன், என்னால என்னோட ஒய்ஃபை ப்ரொடெக்ட் பண்ண முடியுமா, என்னால ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு ஆர்டினரி லைஃபை வாழ முடியுமா, எனக்கு இது அப்பவே தெரிஞ்சிருந்தா 2 டீமன் ஜெனரல்ஸை வெளியில கொண்டு வந்திருப்பேன், நானே இது பண்றதுக்கு தேவை இருந்திருக்காது.
ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, நான் இப்ப திரும்பி போனோம்.
கொஞ்ச நேரம் டைம் கண்டுபிடிச்சிட்டு அந்த முட்டா எம்பரஸுக்கு ட்ரெயின் பண்ணலாம். அப்படியே ஹீரோ நினைச்சு பாக்குறா, ஏ முட்டா பொண்ணை நீ ரொம்ப வீக்கா இருக்க, அதனால உன்னை நான் ஸ்ட்ராங் ஆக்க போறேன். ஹீரோயின் சொல்றா, என்ன மன்னிச்சிடுங்க, இது என்னோட தப்பு தான். அப்படியே ஹீரோ கல்டிவேஷன் டெக்னிக்கும் பில்ஸும் எடுத்துட்டு கொடுத்துட்டு சொல்றா, இது highest power technique, top grade medicine pill, இந்த டாப் பவர்ஸ் எல்லாம் உனக்கு தான், இதெல்லாம் எடுத்துக்கிட்டு நீ சீக்கிரமா இந்த ஃபெஞ்சின் சிட்டியை கண்ட்ரோல் பண்ண பாரு. அப்படிதான் அந்த எம்பரஸுக்கு நான் ட்ரைனிங் கொடுக்க போறேன், இது ரொம்ப சூப்பரா இருக்கு. அங்கிருந்து பேனல் கட் பண்ணா ஹீரோயின் வீட்டுக்கு முன்னாடி நின்னுட்டு சொல்றா, என்ன ஆச்சு என்னோட ஹஸ்பண்டுக்கு, ரொம்ப லேட் ஆயிட்டு இருக்கு, இன்னும் திரும்பி வரல, நீ ஏதாச்சும் பிரச்சனை இருக்குமா?
அப்படியே அங்க இங்க நடந்துட்டு கடுப்பாய் சொல்றா,
நான் இங்க ஒளிஞ்சிருக்க எலிகளை சீக்கிரமாக கிளீன் பண்ணி ஆகணும். அப்படியே அந்த வாசலை பார்த்துட்டு சொல்றா, நான் இப்ப வெளியில போய் தேடணுமா, ஆனா என்னோட ஹஸ்பண்ட் திரும்பி வந்தா என்ன பண்றது, அட கடவுளே, இல்லைன்னா நான் இங்க இருக்க 6 செட்டுக்கும் ஆர்டர் கொடுத்து இந்த சிட்டி ஃபுல்லா தேட சொல்லட்டுமா, என்னோட ஹஸ்பண்ட் சேஃபா இருக்குன்னு தெரிஞ்சா மட்டும் போதும், நான் அவரை டிஸ்டர்ப் பண்ண விரும்பல. இப்ப அங்கிருந்து ஒரு வைஃப் நான் திரும்பி வந்துட்டேன். இப்போ ஹீரோயின் கோபமா வந்து சொல்றா, டேய் பேய், நீ எங்கடா போன, நீ இப்ப எதுக்காக இங்க திரும்பி வந்த? அப்ப ஹீரோ நினைக்கிறா, என்னோட வைஃப் ரொம்ப கோபமா இருக்கும்போது மட்டும்தான் என்னை பேய்னு கூப்பிடுவா, நல்ல வேளையை நான் உன்னத்தை ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கேன். அப்படியே ஹீரோயின் முன்னாடி அந்த பாக்ஸை காட்டிட்டு சொல்றா, இது உன்னோட ஹஸ்பண்ட் உனக்காக கொண்டு வந்திருக்கேன். அப்ப ஹீரோயின் அது வாங்கி திறந்து பார்க்கும்போது ஒரு ஹேர் பின் இருக்குது. அப்ப ஹீரோயின் கேக்குறா, இது நீங்களா வாங்குனீங்க? அப்ப ஹீரோ ஹீரோயினோட கையை பிடிச்சிட்டு கேக்குறா, லைஃப் 10 இயருக்கு முன்னாடி நடந்தது உனக்கு ஞாபகம் இருக்குதா? நாம ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் மீட் பண்ணது அந்த ரெய்னி ரிவரோட கரையில தான். அப்ப ஹீரோயின் சொல்றா, ஆமா எனக்கு ஞாபகம் இருக்கு. அப்படியே ஹீரோயின் 10 இயருக்கு முன்னாடி என்ன நடந்திருக்குன்னு நினைச்சு பாக்குறா. அன்னைக்கு எனக்கு 16 வயசாக போக இருந்தது. அன்னைக்கு என்ன துரத்திக்கிட்டு கொஞ்சம் கேங்ஸ்டர்ஸ் வந்தாங்க. அவங்கள பயந்துகிட்டு ஓடிக்கிட்டு வந்து ஹீரோ மேல மோதிட்டா. அப்பதான் என்னோட ஹஸ்பண்டை நான் ஃபர்ஸ்ட் டைமா மீட் பண்ணேன். அவங்க கிட்ட இருந்து எஸ்கேப் ஆகுறதுக்கு என்ன தூக்கிட்டு தண்ணிக்குள்ள குதிச்சுட்டா. அன்னையில இருந்து எங்களோட ரிலேஷன்ஷிப் ஆரம்பிச்சிடுச்சு. அப்ப ஹீரோ சொல்றா, நான் ரொம்ப நேரமா தேடி பார்த்து கண்டுபிடிச்சது தான் இந்த ஃபீனிக்ஸ் ஹேர் பின், இதுதான் உனக்கு ஆனிவர்சரி கிஃப்ட். அப்படியே அதை ஹீரோயின் கையில இருந்து வாங்கி தலையில போட்டு விட்டுட்டு சொல்றா, இது ஜஸ்ட் ஒரு ஆர்டினரி ஹேர் பின் மட்டும், எனக்கு நம்பிக்கை இருக்குது என்னோட ஒய்ஃபுக்கு பிடிக்கும்னு. அப்படியே ஹீரோயின் அழுதுகிட்ட சொல்றா, ஹஸ்பண்ட். அப்ப ஹீரோ வைஃப். அப்ப ஹீரோயின் கேக்குறா, உங்களுக்கு எங்க இருந்து இந்த ஹேர் பின் வாங்குறதுக்கு காசு? ஹீரோ சமாளிச்சுக்கிட்டே அது அது. ஹீரோயின் காதை பிடிச்ச திருவிக்கிட்டே கேக்குறா, நீ என்ன சீக்கிரட்டா காசை மறைச்சு வச்சிருக்கிய என்னோட பின்னாடி? அப்ப ஹீரோ வைஃப் வலிக்குது வலிக்குது அப்படியே சொல்றா, அது என்னோட ஒய்ஃபுக்காக ஹேர் பின் வாங்குறதுக்கு சேவ் பண்ணி வச்சிருந்த காசு. அப்ப ஹீரோயின் கியூட்டா சிரிச்சுக்கிட்டே சொல்றா, காசு சம்பாதிக்க அவ்வளோ ஈஸி இல்ல, அப்ப எதுக்காக நீங்க இது வாங்குனீங்க? சரி நான் உனக்காக இன்னும் கொஞ்சம் ஃபேப்ரிக்ஸை வாங்கி க்ளோத்தஸை ரெடி பண்ணி கொடுக்குறேன், அது எப்படி இருக்கு? அப்ப ஹீரோ ஹீரோயினை கிட்ட எடுத்துட்டு பச்சக்குன்னு ஒரு கிஸ் அடிச்சுட்டா. இதை பார்த்துட்டு வெளியில நின்னு ஒரு அக்கா சொல்றா, இந்த டாக் ஃபுட் ரொம்ப நல்லா இருக்குது, ஆனா அதுல கொஞ்சம் புளிப்பும் இருக்குது. அப்ப ஹீரோ ஹீரோயின் அவங்கள பார்த்துட்டு குடுகுடுன்னு ஓடி போய் கதவை அடைச்சிட்டு உள்ள போயிட்டாங்க. உள்ள போயிட்டு ஹீரோ சொல்றா, நான் கொஞ்ச நேரம் மயக்கத்துல இருந்ததுனால எங்க இருக்கோன்னு மறந்துட்டேன், இப்ப நாம கண்டினியூ பண்ணலாமா? அப்ப ஹீரோயின் சொல்றா, வா நாம கண்டினியூ பண்ணலாம். அப்ப ஹீரோ வீண்டும் ஹீரோயின் பச்சைக்குன்னு ஒரு கிஸ் கொடுத்துடுச்சு. அப்படியே நைட் ஆயிடுச்சு. அங்க ஹீரோ ஹீரோயினோட ரூமுக்குள்ள ஹீரோயின் பெட்ல கிடந்துக்கிட்டு சொல்றா, ஹஸ்பண்ட் ஹஸ்பண்ட் பொறுமையா பண்ணுங்க, ஹஸ்பண்ட் சீக்கிரமா அதை பண்ணி முடிங்க, என்னால இனிமே தாங்கிக்கிட்டு இருக்க முடியாது. அப்ப ஹீரோ சொல்றா, ஆஹா இது ஒர்க் ஆகுது, எஃபெக்ட் இல்லாம இது ஒர்க் ஆகாது, இதுதான் உன்னோட ஹஸ்பண்ட் கத்துக்கிட்ட அக்குபஞ்சர் மசாஜ் மெத்தட், நான் உனக்கு கேரண்டி கொடுக்குறேன், நீ எல்லா நாளைக்கும் ரொம்ப எனர்ஜியோட இருப்ப, அது மட்டும் இல்ல உன்னோட ஸ்கின் ரொம்ப ஸ்மூத்தா இருக்கும், பருக்கள் ஒன்றும் வராது, நீ எல்லா நாளைக்கும் ரொம்ப ஹெல்த்தியாவும் இருப்ப. அப்ப ஹீரோயின் சொல்றா, நீ ரொம்ப நேரமா என்னோட காலை பிரஸ் பண்ணிட்டே இருக்க, இப்போ அது ரெடியா இருக்கணும். அப்ப ஹீரோ சொல்றா, உன்னோட ஹஸ்பண்ட் உனக்கு எப்பவும் ஃபேவரா இருப்ப, இப்போ அதை நான் சேஞ்ச் பண்ண போறேன். அப்ப ஹீரோயின் ஹஸ்பண்ட் வெயிட் பண்ணுங்க. அப்ப ஹீரோ ஹீரோயினோட உள்ளங்கால்ல என்னமோ பண்ணிட்டு இருக்கா. அப்ப ஹீரோயின் ஹஸ்பண்ட் மெதுவா பண்ணுங்க, என்ன அங்க என்ன நடந்திருக்கும்னு நீங்களே இமேஜின் பண்ணிக்கோங்க. அப்படியே எல்லாம் நடந்து முடிஞ்சிடுச்சு. அப்ப ஹீரோயின் தூக்கத்துல இருந்து எந்திரிச்சு ஹீரோ பார்த்து நினைக்கிறா, இந்த ஹேர் பின் ஆனுவல் பர்த்டேக்கு பிரின்சஸும் மினிஸ்டர்ஸும் கிஃப்ட் பண்ண பிரசன்ட் விட ரொம்ப ப்ரீஷியஸா இருக்கு எனக்கு, இது எப்போதும் என்னோட கையில வச்சுட்டு இருப்பேன். அப்படியே ஹீரோ கிட்ட வந்துட்டு சொல்றா, I love you husband. அப்படியே பச்சைக்குன்னு ஒரு கிஸ் கொடுத்துட்டு ஹீரோ மேல படுத்துட்டு நினைக்கிறா, குட் நைட், இன்னொரு பியூட்டிஃபுல் டேக்காக. அப்படியே மார்னிங் ஆயிடுச்சு. அப்போ ஸ்ட்ரீட்ல ஒரு கடையில இருந்து ரொம்ப மியூசிக் சவுண்ட் வருது. அந்த கடைக்குள்ள இருந்து ஹீரோ தான் ஹீரோயினோட ஸ்டாச்சுவை செதுக்கிக்கிட்ட பாட்டும் பாடிக்கிட்டு இருக்கா. அப்ப ஹீரோட கடையோட டோரை மிதிச்சு திறந்துகிட்ட சில பேர் வந்துட்டு சொல்றாங்க, எங்கிருந்து இந்த லவுட் வாய்ஸ் வருது, யார் இந்த கடையோட ஓனர்? அப்போ இவங்களே பார்த்துட்டு ஹீரோ நினைக்கிறா, இவங்க அந்த 6 டிபார்ட்மெண்டோட ஆளாச்சே. இதுல இருக்க அந்த லீடர் பயலு QI கேதரிங்ல ஃபர்ஸ்ட் லெவல்ல இருக்கா, கூட சுத்திட்டு இருக்க வாளுகள் எல்லாம் 8th 9th foundation லெவல்ல இருக்காங்க. என்ன இந்த 6 டிபார்ட்மெண்ட்ல இருக்கவங்களால இவ்வளவு மொக்க பீஸா இருக்காங்க அப்படி நினைச்சிட்டு ஹீரோ அங்கிருந்து சொல்றா, நான் இப்ப வேற. அப்படி ஹீரோ வெளியில வந்துகிட்டே சொல்றா, லோட் நான் தான் இந்த கடையோட ஓனர். அப்படி ஹீரோ மரியாதையோட கேக்குறா, நீங்க என்னதான் தேடிட்டு இருக்கீங்களா? அப்ப அதுல இருக்க அந்த லீடர் பயலு சொல்றா, கியூன் டிஎன் ஃபங்கனோட ஆர்டர்னால விசாரிக்க வந்திருக்கேன். அப்ப ஹீரோ சொல்றா, லோட் நீங்க அப்ப தப்பான பிளேஸுக்கு வந்திருக்கீங்க. அப்ப அந்த லீடர் பையில ஹீரோ கிட்ட வந்து சொல்றா, என்னோட விசாரணை படி நீ அந்த அசாசின்ஸ் கூட என்னமோ தொடர்புல இருக்கேன்னு நான் சந்தேகப்படுறேன். அப்ப ஹீரோ மனசுல நினைக்கிறேன், இந்த முட்டாப்பைய என்ன சொல்லிட்டு இருக்கா, எனக்கு வேற கோவத்துக்கு நான் இவனை இப்போ அப்படியே வந்த கோவத்தை எல்லாம் கண்ட்ரோல் பண்ணி மரியாதையோட சொல்றா, லோட் நீங்க தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க, நான் 6th level ஃபவுண்டேஷன்ல இருக்க ஒரு ஆர்டினரி பெர்சன் மட்டும்தான். அப்ப நான் எப்படி அசாசின்ஸ் கூட ஏதாச்சும் பண்ண முடியும்? அப்ப அந்த லீடர் பையில ஹீரோ மேல அடிச்சுக்கிட்டே கேக்குறா, அப்ப இதுதான் விஷயமா, உனக்கு கடைசியா ஏதாச்சும் சொல்றது இருக்கா? கேட்டது ஹீரோ கடுப்பாய் ஃபுல் பவரும் ரிலீஸ் பண்ணிட்டா. அப்ப இவங்க என்னடா இது? அந்த லீடர் பையில பயந்துகிட்ட சொல்றா, இங்க என்ன நடந்துட்டு இருக்கு, எங்க இருந்து இவ்வளவு மட்ரஸான ஆறா வருது? அப்ப ஹீரோ பேக்ல கேதர் பண்ணி வச்சிருந்த பவர் கேன்சல் பண்ணிட்டு நினைக்கிறா, இல்ல இவங்களை கொல்ல வேணாம், இவங்களை கொன்னா இன்னும் அந்த 6 டிபார்ட்மெண்ட்ல இருந்த ஆளுகள் வருவாங்க, ஆனா இது ரொம்ப பெரிய விஷயமா கொண்டு போறது அவ்வளவு நல்லது இல்லை, என்னோட ஒய்ஃபுக்கு இங்க வாழ்றதுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால அவக்காக இதெல்லாம் கொஞ்சம் பொறுத்துக்கணும், அப்ப அவங்கள கொஞ்சம் அமைதியாக்கலாம். அப்படியே ஹீரோ அந்த லீடர் பையங்கள்ட்ட சொல்றா, ஆபீசர்
இது ஒரு சின்ன ஒரு பிசினஸ் மட்டும்தான்,
அதுவும் இல்லாம இன்னைக்கு நான் கடை திறக்கனால என்கிட்ட காசே கிடையாது, ஒரு 1 hour எனக்கு நேரம் கொடுக்க முடியும், நான் போய் காசு எடுத்துட்டு வந்துட்டு உங்களுக்கு சர்வ் பண்றேன். அப்ப ஹீரோ சொன்னது கேட்டுட்டு அந்த லீடர் பையில கடுப்பாய் சொல்றா, என்னது உங்ககிட்ட பணம் இல்லையா, நீ போய் எடுத்துட்டு வர வரைக்கும் நாங்க என்ன லூசு பையன் மாதிரி இருக்கணுமா, எனக்கு இன்னும் எவ்வளவு கடைகளை சர்ச் பண்ண வேண்டி இருக்குன்னு உனக்கு தெரியுமா? அப்படியே அங்கிருந்து சேர் உடச்சுக்கிட்டு சொல்றா, நீ இங்கிருந்து என்கிட்ட பொய் சொல்லி போயிட்டு தப்பிச்சு போனா நான் என்ன பண்றது? அப்ப ஹீரோ சொல்றா, தயவு செய்து என் மேல கொஞ்சம் நம்பிக்கை வைங்க லோடு. அங்கிருந்து லீடர் பையில கத்துக்கிட்ட சொல்றா, யாராச்சும் வந்து இவனை 6th டிபார்ட்மெண்டோட பெர்சனுக்கு கூட்டிட்டு போங்கடா. அப்ப அங்கிருந்து 2 பேரும் வந்து ஹீரோவை கைது பண்ணிட்டாங்க. ஹீரோ நினைக்கிறா, என்னோட ஒய்ஃபுக்காக நான் கொஞ்சம் அமைதியா இருக்கணும், நீங்க எல்லாம் கொஞ்சம் இருட்டாகும் வர வெயிட் பண்ணுங்க. அப்பர் பீம் ரொம்ப ஸ்ட்ரைட்டாவே இல்லை, லோவர் பீம் ரொம்ப க்ரோக்கடாவும் இருக்கு, நான் உன்னை மட்டும்தான் டெஸ்ட்ராய் பண்ண பிளான் பண்ணிட்டு இருந்தேன், நான் இப்போ உன்னோட ஃபேமிலியை அழிக்க போறேன்.
இதோட இந்த சாப்டர் முடிச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட் டைமாக நீங்கள் இந்த சேனலை பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணி Subscribe பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போது ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வாட்டி நல்ல ஒரு வீடியோலாம் பார்க்கலாம்.